ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தொகுதி 2. நாம இந்த காணொளியில பார்க்கக்கூடிய பாடப்பகுதி பின்னங்கள் பாடத்தில் வரக்கூடிய சமான பின்னங்கள். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். சமான பின்னங்களை செயல்பாடுகள் மூலயமா தான் நாம கற்றுக்க போகிறோம். இதில் வரக்கூடிய எல்லா செயல்பாடும் செஞ்சு பார்த்து நீங்களே மகிழ்ச்சியோட கற்றுக்குங்க. முரளியிடம் ஒரு கடலை மிட்டாய் இருந்தது. ஒன்று, அதாவது முழுசா ஒரே ஒரு கடலை மிட்டாய். ராணியோடு சமமாக பகிர்ந்து கொள்ள விரும்பினார். எனவே அதை இரண்டு சம பாகங்களாக பிரித்தார். ஒவ்வொருவருக்கும் இரண்டில் ஒரு துண்டு கிடைத்தது. அது கடலை மிட்டாயின் பாதியாகும். ஒவ்வொருத்தருக்கும் பாதி கிடைச்சது. ரெண்டில் ஒன்று, ரெண்டில் ஒன்று. அவர்களுடைய பங்கில் ஒரு பகுதியை காலை இடைவெளியிலும் மற்றொரு பகுதியை மாலை இடைவெளியிலும் சாப்பிட முடிவு செய்தார்கள். அவர்களிடம் இப்போது துண்டுகளின் எண்ணிக்கை 4ஆக மாறி உள்ளது. 4 துண்டுகளில் 2 துண்டுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதாவது 4இல் 2. இதுவும் முழு கடலை மிட்டாயில் பாதியாகும். எனவே 2இல் 1 சமம் 4இல் 2. ஆகவே 4இல் 2 என்பது 2இல் 1க்கு சமான பின்னம். இது ஒரு செயல்பாடு. செவ்வக வடிவத்திலான ஒரு தாளை எடுத்துக்கிட்டு அதை ரெண்டா மடிச்சு ஒரு பக்கம் வண்ணமிட்டு அதை மேலும் மேலும் பிரிக்கணும். 5 முறை பிரிக்கணும். பிரித்து அதனுடைய சமான பின்னங்களை நம்ம அறிஞ்சிக்கிட்டு வரணும். இதை மாடலாக வச்சுக்கிட்டு இப்போ நாம ஒரு அந்த தாளினுடைய செயல்பாடை இதை பயன்படுத்தி நீங்கள் தயார் செய்யலாம். முதல்ல ஒரு முழு வடிவ செவ்வக வடிவிலான ஒரு தாள். இது வந்து முழு பகுதி. இதில் பாதி மட்டும் நீங்கள் இப்போ வண்ணம் அடிச்சுக்கணும். இப்போ இந்த பாதின்றது எதை குறிக்குது? மொத்தம் 2, அது 2ல் 1. அந்த 2இல் 1 மறுபடியும் பிரிக்கணும்.
இப்போ எத்தனை பிரிச்சிருக்கோம்? 4ஆ பிரிச்சிருக்கிறோம். மொத்தம் 2ல் 1 மட்டும் குறிக்கணும் அப்படின்னாக்கா எப்படி வரும்? 4ல் 4இல் 2ஆ மாறி இருக்கு. இப்போ அதுக்கடுத்து 8ஆ பிரிக்க போகிறோம். 8ஆ பிரிச்சோன்னா அந்த 2ல் 1 பகுதி எப்படி மாறுது பாருங்க. எத்தனை பிரியும்? ஒவ்வொன்றும் 8ல் 1 அப்படின்னா 2ல் 1 பகுதியில் மட்டும் எத்தனை இருக்கு? 8ல் சொல்லுங்க, 8ல் 4. இந்த செயல்பாடு தான் நீங்க செஞ்சு எடுத்துட்டு வரணும். ஒரு சமான பின்னம் பார்க்குறோம். முழு பகுதி இதை 3ஆ பிரிக்கிறோம். 3ல் 1, 3ல் 1, 3ல் 1. இது பிரித்த அந்த 3 பகுதியுமே அந்த முழு பகுதி 1க்கும் சமமா இருக்கு. அப்ப மேல இருக்கிறது முழு பகுதின்றதால நம்ம என்ன சொல்றோம்? 1ன்னு சொல்றோம். அப்ப கீழே இருக்கிறது என்ன சொல்லலாம்? 3ஆ பிரிச்சிருக்கிறதால 3ல் 3. அப்ப 3ல் 3 நாளும் 1 என்றுனாலும் ரெண்டும் சமம். பாருங்க, ரெண்டும் சமம் வருது பார்த்தியா? அப்போ 3ல் 1, இது ஒரு 3ல் 1, இது ஒரு 3ல் 1. இது மூணுமே ஒன்றின் மேலதான் உட்காந்துருக்கு. அப்போ 3ல் 1, 3ல் 1, 3ல் 1, இது மூணும் சேர்ந்தது 3ல் 3. ஒரு சமான பின்னம் எப்படி வருதுன்னு பாருங்க. மேல இருக்கிறது 2ல் 1, அதை பாதியா பிரிக்க போறோம். பிரிச்சோம்னா எத்தனை வரும்? இந்த அளவு வச்சு மொத்தம் 4 அளவா இருக்கு. அதுல முதல் அளவு எதை குறிக்குது? 4ல் 1 குறிக்குது. அடுத்து இன்னொன்னு சேருது, இது 4ல் 2 குறிக்குது. அப்போ இது 2ல் 1னுடைய சமான பின்னம் 4ல் 2. இதே போல இந்த பக்கமும் நாம எழுதலாம். சமான பின்னங்களை பற்றி தான் பார்க்க போறோம்.
இந்த படத்தை பாருங்க. 0லிருந்து 1 ஒரு முழு பகுதி, அதை ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இந்த பக்கம் 2ல் 1, இந்த பக்கம் ஒரு 2ல் 1. அந்த முழு பகுதியை மறுபடியும் இப்போ நம்ம 3ஆ பிரிக்கிறோம். 3ல் 1, 3ல் 2, 3ல் 3. அந்த முழு பகுதியை இப்போ 4ஆ பிரிச்சிருக்கிறோம். அதே முழு பகுதியை 5ஆ பிரிச்சிருக்கிறோம். அதே முழு பகுதியை 6, 8, 16 அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கிறோம். இப்போ இதனுடைய சமான பின்னத்தை பார்க்க போறோம். இப்போ உதாரணமா இங்க எடுத்துங்க, இது 8ஆல பிரிச்சிருக்கிறது, கீழே 4ஆல பிரிச்சிருக்கிறது. இப்போ 4ல் 1னுடைய சமான பின்னம் அதுக்கு நேரா வருது பாருங்க. என்ன வருது? 8ல் 2. இது மாதிரி நம்ம சுலபமா நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு 4ல் 2னுடைய சமான பின்னம் 8ல் 4. 4ல் 3னுடைய சமான பின்னம் 8ல் 6. 4ல் 4னுடைய சமான பின்னம் 8ல் 8. அதே போல இங்கே பாருங்க, 2ல் 1னுடைய சமான பின்னம் இதுக்கு நேரா வர்றது எல்லாமே இதுக்குரிய சமான பின்னத்தினுடைய விடை. அடுத்து இங்க பாருங்க, 4ல் 0 இதனுடைய சமான பின்னம் 8ல் 0. அதே போல இங்க இருக்கு பாருங்க, இதுக்கு நேரா இருக்கிறது எல்லாமே இதனுடைய சமான பின்னத்தை குறிக்குது. ஒரு முழு பொருளை ரெண்டா பிரிச்சா 2ல் 1. இந்த 2ல் 1னுடைய சமான பின்னம் இது ரெண்டு பகுதியா பிரிச்சது. அதுக்கடுத்து 4ஆ பிரிக்க போறோம். இப்ப இதனுடைய சமான பின்னம் 4ல் 2. வண்ணம் தீட்டப்பட்டுள்ள பகுதி மட்டும்தான் பார்க்கணும். இங்க இருக்கிற பகுதியை இப்போ எத்தனை பிரிக்க போறோம்? எத்தனை வேணா நம்ம பிரிச்சுக்கலாம். 8ஆ பிரிச்சோம், அப்ப 8ல் 4. இதுதான் இதனுடைய சமான பின்னம். 2ல் 1ன் சமான பின்னம் பார்க்க போறோம். இப்ப இங்க 4ஆ பிரிச்சிருக்கிறோம். நமக்கு வந்து பாதி தான் வேணும். அப்ப பாதின்னா அப்ப மொத்தம் எத்தனை இருந்துச்சு? 4. 4ல 2. இதுதான் இதனுடைய சமான பின்னம்.
ரெண்டில் ஒன்னின் சமான பின்னம் பார்க்க போகிறோம். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, சமான பின்னம் என்பது எந்த நம்பர் வேணாலும் எதனுடைய மடங்கு வேணாலும் நாம் எழுத முடியும். அப்போ ரெண்டில் ஒன்னின் சமான பின்னம் இப்போ நம்ம எப்படி பிரிக்கிறோம் பாருங்க. 4 4 பகுதியாக நம்ம பிரிச்சிருக்கிறோம். அப்போ மொத்தம் 8. 8ல் இப்போ நமக்கு என்ன வேணும்? பாதி தான் வேணும். அப்போ பாதினாக்கா எவ்வளோ வருது பாருங்க, 8ல் 4. இதுதான் ரெண்டில் ஒன்னின் சமான பின்னம். ரெண்டில் ஒன்னின் சமான பின்னம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இரண்டில் ஒன்றுனா பாதி. எத்தனை பிரிச்சிருக்கோம் பாரு, ரெண்டில் ஒன்று, 1 2 3, 3 பகுதியாக பிரிச்சிருக்கிறோம். அப்போ மொத்தம் எத்தனை பாருங்க, மொத்தம் 3 3 6. அப்போ பாதி என்பது எதை குறிக்குது? 6ல் 3. அப்போ ரெண்டில் ஒன்னின் சமான பின்னம் 6ல் 3. 6ல் 3இன் சமான பின்னம். 6ல் 3ன்னா பாரு, மொத்தம் இந்த பக்கம் 3 இருக்கு, இந்த பக்கம் உள்ள மறைஞ்சிருக்கு, அதுல 3 இருக்கு, மொத்தம் 6. அதுல இந்த 6ல் 3 இந்த பகுதி, இந்த அரை பகுதி மட்டும்தான் மனசுல வச்சிங்க. 6ல் 3 இதனுடைய சமான பின்னம். இந்த பகுதியை மேலும் நம்ம எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். 6ல் 3 சமான பின்னம் பார்க்க போறோம். பாருங்க, எத்தனை பிரிச்சிருக்கிறோம் இப்போ? மொத்தம் 12 பிரிச்சிருக்கிறோம். இப்போ 12ல நமக்கு பாதி தான் வேணும், முழுவதும் தேவையில்லை. பாதின்னா என்ன வரும்? இப்போ பாதி என்னங்க பார்ப்போம். மொத்தம் 12. 1 2 3 4 5 6. அப்போ 6ல் 3 இன் சமான பின்னம் 12ல் 6. இது போல நாம வீட்டிலே செஞ்சு எடுத்துட்டு வரலாம், கலர் அடிச்சு. 2ல் 1 இதனுடைய சமான பின்னம் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்குரிய ஒரு படம், விளக்கப்படம் போட்டிருக்கு. 2ல் 1 பாதியாக பிரிச்சிருக்கு. இந்த சமான பின்னம் ஆமாம், 2ல் 1 சமான பின்னம் எதால பெருக்க போகிறோம்? 2ஆல பெருக்கிருக்கு. அப்போ தொகுதியும் பகுதியும் 2ஆல பெருக்கணும். பெருக்குனா 4ல் 2. இப்போ இந்த படம் பாருங்க, 4ல் 2. அப்போ என்ன பண்ணணும்? இந்த 2ஆ பிரிச்சிருக்க படத்தை 4ஆ பிரிக்கணும். 4ஆ பிரிச்சாச்சு. அதுல பாதி மட்டும் குறிக்கணும். அப்ப பாதி என்ன வருது? 4ல் 2. 2ல் 1. இதுக்கு நாம சமான பின்னம் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? 2ல் 1 இல்லையா? மொத்தம் வட்டத்துல 2 பங்கு, அதுல ஒரு பங்கு வண்ணம் அடிச்சிருக்கு. 2ல் 1 சமான பின்னம். சமான பின்னம்னா என்ன பண்ணணும்? இதே அளவை நாம 4ஆ பிரிக்கலாம், 8ஆ பிரிக்கலாம், எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். அப்போ இப்போ நாம எத்தனை பிரிச்சிருக்கிறோம் பாருங்க, 6ஆ பிரிச்சிருக்கோம். அப்போ இந்த 2ல் 1 பகுதி மட்டும் அப்படியே இங்க பாருங்க, 2ல் 1 பகுதி மட்டும் பாருங்க, எத்தனை இருக்கு பாரு, மொத்தம் 6. அதுல இந்த 2ல் 1 பகுதி மட்டும் 3 இருக்கு இல்லையா? அப்ப இது என்ன குறிக்குதுன்றதை பார்க்கலாமா? சரி, இப்போ சமான பின்னம் அப்படின்னாலே தொகுதியையும் பகுதியையும் ஒரே நம்பரால பெருக்கணும். இப்ப 3ஆல பெருக்கிருக்கோம். ஏன்னா இங்க என்ன பண்ணிருக்க பாரு, வெள்ளை நிற பகுதி 3, நீல நிற பகுதியும் 3, மொத்தம் 6 இல்லையா? அப்போ பகுதி 6 வரணும்னா 3ஆல தான் நம்ம பெருக்கணும். அப்போ 6ல் 3. அப்ப இந்த படம் எதை குறிக்குது? 6ல் 3. அப்போ சமான பின்னம் அப்படின்னாலே தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால பெருக்கணும். 4ல் 3இன் 3 சமான பின்னங்களை கேட்குறாங்க. நீங்க சமான பின்னம் கண்டுபிடிக்கிறதுக்கு தொகுதியும் பகுதியும் எந்த எண் வேணாலும் நீங்க பெருக்கிக்கலாம். இங்க 2ஆல பெருக்கப்பட்டிருக்கு, இங்க 3ஆல பெருக்கப்பட்டிருக்கு. 3 சமான பின்னம் கேட்டிருக்காங்க. 5ஆல பெருக்கப்பட்டிருக்கு. 20ல் 15.
7இல் 2இன் 3 சமான பின்னங்களை காண்க. 7இல் 2 சமான பின்னம்னா எனக்கு தெரியும் என்னது? தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால பெருக்கணும். 2ஆல பெருக்கியிருக்கிறோம், 14இல் 4. அடுத்து தொகுதியும் பகுதியும் இப்போ 3ஆல பெருக்கியிருக்கோம், 21இல் 6. அடுத்து தொகுதியும் பகுதியும் 10ஆல பெருக்கியிருக்கு, 70இல் 20. எந்த எண் வேணாலும் பெருக்கலாம். 9இல் 3 சமம் 3இல் எத்தனை? இதுதான் வினா. 9இல் 3, 9 கட்டம், அதுல 3 கட்டம் ஃபுல்லாயிடுச்சு. இப்போ இதுல என்ன பண்ணணும்? ஏற்கனவே ஒரு 3 கட்டத்துல வண்ணம் இருக்கு. ஸோ அதை நம்ம மாற்றக்கூடாது. அப்போ கீழே 3 இருக்கிறதால இதை 3ஆ பிரிக்கணும். 9 கட்டத்தை 3ஆ பிரிக்கணும். அப்போ 3ஆ பிரிச்சா என்ன வருது? 3இல் 1. இதுதான் விடை. 4இல் 2 சமம், அங்க தொகுதியில 1 பகுதியில என்னன்னு தெரியாது. இப்ப இந்த விடையை நம்ம கண்டுபிடிக்க போறோம். 4இல் 2, இது வந்து 4ல 2 இல்லையா? 2 கட்டம் வந்து கலர் அடிச்சிருக்கு. இப்போ இந்த 2ன்றது பாரு, கலர் அடிச்சிருக்கு, 2ன்றது 1ஆ மாறணும் இல்லையா? ஏன்னா தொகுதியில என்ன இருக்கு? இங்க 2 இருக்கு, இங்க என்ன இருக்கு? இங்க 1 இருக்கு. அப்போ 1ஆ மாறணும். அப்போ மாறணும்னா எப்படி பிரிக்கணும் பாருங்க. 2இல் 1. அப்ப விடை 2. இது ஒரு கணக்கு. இது என்ன கணக்கு பாருங்க. 3இல் 2னுடைய சமான பின்னம் தான் இந்த பக்கம் இருக்கிறது. அப்போ இந்த பகுதியில இருக்கிற கட்டத்தினுடைய மதிப்பை நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். இப்போ 3இல் 2ன்னா என்ன அர்த்தம்? மொத்தம் 3, அதுல 2 பாகம் கலர் அடிச்சிருக்கு. இதுதான் 3இல் 2ன்றது. சரி, இப்போ 3இல் 2, 2 மேல தொகுதியில பாருங்க 2, இங்க என்ன வந்திருக்கு? 6. அப்படின்னா என்ன அர்த்தம்? 2 கூட 3 பெருக்கிருக்கு. ஸோ அதனால இதை 3ஆ பிரிச்சாச்சு. அப்போ 3ஆ பிரிச்சாச்சுன்னாக்கா இப்போ எவ்வளோ வருது பாரு, மொத்தம் எவ்வளோ? 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ 9இல் 6. அவ்வளோதான். 5இல் 3 இன் சமான பின்னங்களை நம்ம பார்க்க போறோம். ஒரு மடங்கு 3 பெருக்கல் 1, 5 பெருக்கல் 1. இந்த படத்தை பாருங்க, 5இல் 3. இப்போ இதை 2ஆ பிரிச்சோம் அப்படின்னாக்கா என்ன வருது பாருங்க, மொத்தம் 10, அதுல 6. என்ன ஆயிருக்கு? 3 2ஆல பெருக்கிருக்கு. அதே மாதிரி மொத்தம் இருக்கிற 5ஐயும் 2ஆல பெருக்கிருக்கு. இது வந்து 10இல் 6. இது பாருங்க, 3 3ஆல பெருக்கிருக்கு, 15இல் 9. இது 20இல் 12, 25இல் 15. அதாவது 5இல் 3ன்றது மாறவே இல்லை. ஆனா அதே அளவுக்குள்ள மேலும் சமமா, அதாவது மொத்தத்தையும் எத்தனை வண்ணம் அடிச்சிருக்கோ அதையும் சமமா பிரிச்சுக்கிட்டே போகுது. அது நல்லா கவனிச்சிங்கனாக்கா நல்லா தெரியும் உங்களுக்கு. 30இல் 18. இது போலதான் நம்ம சமான பின்னங்களை கண்டுபிடிக்கணும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால் பெருக்கணுன்றது மட்டும். 5இல் 3 இன் சமான பின்னம் தான் 10இல் என்னன்றது தெரியல. இப்போ நம்ம அதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணுன்றதை பார்க்கலாம். இப்போ 5இல் 3, 5 கட்டம், அதுல 3, இதுதான் 5இல் 3.
அந்த 10ன்றது 5 வச்சு பிரிக்கணும். ஏன்னா 5னுடைய மடங்குல தான் அது இருக்கும். ஐ 2 10 அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த 5 கட்டத்தை 2ஆ பிரிக்கணும். 5 2 2ஆ பிரிச்சிட்டோம். இப்போ 2ஆ பிரிச்சதால இப்ப எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்க. கீழே 10, கலர் அடிச்சது 6, 2 6. அப்போ 10ல் 6. அப்ப விடை 6. 5ல் 3இன் சமான பின்னம். தொகுதியும் பகுதியும் 2ஆல பெருக்கிறோம். 10ல் 6. ஒரு எண்கோட்டில் 4ல் 3 4ல் 3னுடைய சமான பின்னத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். 4ல் 3ன்னா என்ன அர்த்தம்? 0த்திலிருந்து 1, அதாவது ஒரு முழு பொருள். அந்த முழு பொருளை 4ஆ பிரிச்சு அதுல 3ன்ற புள்ளியை குறிக்குது. அதுதான் 4ல் 3. இப்போ இதனுடைய சமான பின்னத்தை பார்க்க போறோம். இப்போ 4ல் 3 பெருக்கல் 2/2. இப்போ எப்படி மாறுது பாருங்க. 8ல் 6. அதுக்கு அடுத்து பாருங்க 12ல் 9. மொத்தம் 12ஆ பிரிச்சு அதுல 9வது இடத்த குறிக்குது. ஸோ இந்த 0த்திலிருந்து 1க்குள்ள இருக்கிற மதிப்பை தான் மேலும் மேலும் பிரிச்சுக்கிட்டே போகுதே ஒழிய புதியதாக வரவில்லை. அது முதல்ல மனசுல வச்சுக்கணும். 16ல் 12, 5 மேலும் 5 கீழேயும் 5 பிரிச்சா 20ல் 15. இதுதான் எண்கோட்டினுடைய சம. பின்வரும் சமான பின்னங்களில் விடுபட்ட எண்களை காண்க. 5ல் 3. இதுல தொகுதியில 9 இருக்கு, கீழே கட்டா இருக்கு. அப்போ இந்த 3ஐயும் இந்த 9ஐயும் பார்க்கணும். இந்த 3 கூட எதை பெருக்கியிருந்தா 9 வருது? 3 பெருக்கியிருக்கு. அப்படின்னா இந்த 5ஐயும் 3ஆல பெருக்கணும். அவ்வளவுதான் ஆன்சர்.
15இல் 9. அடுத்த வினா பாருங்க. 7இல் கட்டம் இருக்கு, 28இல் 16. அப்போ தொகுதி ரெண்டும் இங்க ஒரே எண் இல்லை. கீழே பகுதியில பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் எண் இருக்கு, இங்கேயும் எண் இருக்கு. அப்போ இந்த பகுதியை வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த கணக்கை நம்ம போட போறோம். கீழே 7, மேலே என்னன்னு தெரியாது. இன் சமான பின்னம் பாருங்க. கீழே 7 கூட 4 பேருக்குன்னா 28 வருது. அப்போ 28 வருது. மேலே என்ன வருது? 16 வருது. இங்க என்ன பெருக்கி இருக்கிறோம்? 4ஆல பெருக்கி இருக்கிறோம். அப்படின்னா 16 4 பெருக்குன மாதிரி வர மாதிரி அந்த எண்ணை கண்டுபிடிக்கணும். என்ன வரும்? 4 4. அவ்வளவுதான். இது மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த விடுபட்ட எண் 4. அடுத்து இதே போல கண்டுபிடிக்கலாமா? இப்ப பாரு, 15இல் 10 இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 3 மேலே என்னன்னு தெரியாது. இன் சமான பின்னம். கீழே பாருங்க, 15. 15 3 வச்சு பிரிச்சு எழுதணும். எப்படி எழுதணும்? 3 பெருக்கல் 5. அப்போ கீழே என்ன வருது? 15 பெருக்கி வச்சிருக்கோம். இப்போ எதால பெருக்கி இருக்கு பாருங்க, 3 கூட 5ஆல பெருக்கிருக்கு. அவ்வளவுதான். அப்போ கீழே 15, மேல என்ன வருது? 10 இருக்கு. அப்போ 10 5 பெருக்கிற மாதிரி ஒரு நம்பரை கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன வரும்? 2. அவ்வளவுதான். அடுத்து இங்க பாருங்க, 48ல 42. இங்க நம்பர் இருக்கு, இங்க கட்டமா இருக்கு. இப்போ 8ல கேள்விக்குறி மேல இன் சமான பின்னம். இப்ப கீழே என்ன இருக்கு பாருங்க, 48. அப்போ 8 கூட எதை பெருக்குனா 48 வரும்? 6. அப்போ 6ஆல பெருக்கிருக்கு. அப்போ 6ஆல பெருக்கிருக்குன்னா 6 கூட எதை பெருக்குனா 42 வரும்? 7. அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம எளிமையா கேள்வி கேட்டு நம்ம விடையை கண்டுபிடிக்கலாம்.